World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஜோதிடர் மணிமுத்து ஐயா அவர்கள் புஷ்கர நவாம்சத்தின் சிறப்புகள் என்ற தன்மையில் நம்மோடு பேசவிருக்கிறார். அவரை பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. மண்ணுலகத்தினர் பிறவி மாசுற எண்ணிய பொருளெல்லாம் எளிதில் முற்றுற மன்னவன் மலர்ந்தடி போற்றுவோம். இன்று இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சோபகிருது வருடம் மார்கழி மாதம் பத்தாம் நாள் செவ்வாய்க்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் திதி ஆ செவ்வாய்க்கிழமையும் மிரு மிருகசீரிஷம் நட்சத்திரமும் சுப்பிரமணியம் யோகமும் கரணம் வந்து தைதுளை கரணமும் கூடிய நாளில் இந்த விழா நவசக்தி சோதிட கழகத்தின் விழா சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்று பார்த்திங்கன்னா நாள் வாரம் பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை. அந்த செவ்வாய்க்கிழமை மிருகசீரிஷ நட்சத்திரத்திலும் சேர்ந்து வருவது ஒரு மிக சிறப்பான அமைப்பு. அதோடு மட்டுமல்லாமல் இந்த தைதுளை கரணத்தின் காரகன் சுக்கிரன், சுக்கிரனும் செவ்வாயினை காலபுருஷனுக்கு எட்டாம் இடத்துல இணைந்திருக்கிறது. இது வந்து ஜோதிடத்துக்கு இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான நாள். இந்த விழா இந்த சிறப்பாக நடைபெறுவதற்கு அது ஒரு முக்கியமான காரணம். மேலும் ஜாதகத்தில் எண்ணற்ற யோகங்கள் இருக்கிறது. ஆனால் யோகத்தை பற்றி யாருமே ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதில்ல. எல்லாமே தோஷத்துக்கே தான் கொடுக்குறாங்க, யோகத்தை பற்றி ஒன்றும் கண்டுக்கிறதில்ல. நான் வந்து ஒரு சின்ன ஒரு புஷ்கலா யோகம் அப்படிங்கிற யோகத்தை பற்றி நான் சொல்கிறேன். லக்னாதிபதியும் ராசியாதிபதியும் கேந்திரத்தில் அமைந்து அந்த இரு கிரகங்களும் ஒன்றுக்கொன்று கேந்திரத்தில் அமைவது புஷ்கலா யோகம். இந்த யோகம் வெரி எக்ஸலண்ட் யோகம். இது யாருக்குமே பெரும்பாலும் அமையாது. உதாரணமாக சொல்லப்போனால் மேச லக்னத்திற்கு செவ்வாய் பத்தில் மகரத்தில் அமர்ந்து அதே துலா ராசியில் சுக்கிரன் அமர்ந்து, அதாவது லக்னாதிபதியும் ராசியாதிபதியும் இந்த இடத்த பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வலுப்பெற்று இருக்கிறது. அந்த லக்னாதிபதி அந்த இரு கிரகங்களும் ஒன்றுக்கொன்று கேந்திரத்தில் இருப்பது. இந்த அமைப்பு மிகப்பெரிய யோகம். இதில் புகழ் பெறக்கூடிய அமைப்பு. இது ரொம்ப ரேர், வெறும் லட்சத்தில் ஒருத்தருக்கு தான் அது அமையும். யாருக்காவது இருந்தால் சொல்லுங்கள், நான் என்ன சொல்கிறேன்.
இன்னொரு தடவை சொல்லுங்க.
லக்னாதிபதி கேந்திரத்தில் அமையணும், ஆட்சி உச்சம் பெற்று.
ம்.
அதே மாதிரி ராசியாதிபதியும் ஆட்சி உச்சம் பெற்று கேந்திரத்தில் இருக்கணும்.
இல்லை, லக்னாதிபதி ராசியாதிபதி ஒருவரே ஆகி கேந்திரத்தில் இருந்தால், பத்தில் இருந்தால்
ஒருவருக்கு ஒருவர் அவங்க ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் கேந்திரத்தில் இருக்கணும்.
அதுதான்
அதுதான் அதுதான் புஷ்கலா யோகங்கிறது இருக்குது.
எனக்கு இருக்குது.
அவங்க வந்து புகழ் புகழ் பெறுவார்கள். நல்ல அமைப்புள்ள ஜாதகம்.
மேலும் நான் பேச வந்த தலைப்பு புஷ்கர நவாம்சம். இது வந்து நகம், அதாவது யோகங்கள் அப்படிங்கிறது ஒரு கிரகம் தனித்திருந்தால் எந்த யோகத்தையும் கொடுப்பது சற்று குறைவாக தான் கொடுக்கும். இரு கிரகங்கள் இணையும் போது தான் இது யோகத்தை கொடுக்கும். அதன்படி பார்த்தோம்னா நிறைய யோகங்கள் இருக்கிறது. பஞ்சமகாபுருஷ யோகங்கள் இருக்கிறது, நிறைய எண்ணற்ற யோகங்கள் இருக்கிறது. ஆனால் அந்த யோகங்களினுடைய திசா புத்திகள் வரும்போது தான் அந்த யோகத்தை அது செய்யும். இப்போ நான் பேசுவது புஷ்க புஷ்கர நவாம்சம். புஷ்கர நவாம்சம் என்பது ஒரு புனிதமான அது ஒரு யோகம்தான். அது வந்து ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு பாதங்கள் இருக்கிறது. சூரியன் ஒன்றாம் பாதமும் நாலாம் பாதமும் புஷ்கலா புஷ்கர நவாம்ச பாதங்கள். அதாவது சூரியன் நட்சத்திரமான கிருத்திகை ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம், உத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம், ஒன்றாம் பாதம் நாலாம் பாதம், கிருத்திகை உத்திராடம் ஒன்றாம் பாதம் நாலாம் பாதம் புஷ்கர நவாம்ச பாதங்கள். இவைகள் வந்து அம்சத்தில் பார்த்தீங்கன்னா கன்னி தனுசுலேயும் கன்னியிலும் இந்த அமைப்பு இருக்கும். அடுத்தது சந்திரனுக்கு பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய ரெண்டாம் பாதம் வந்து புஷ்கர நவாம்ச பாதம். சந்திரன் நட்சத்திரங்களான ரோகிணி நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம் அண்டு திருவோண நட்சத்திரத்தின் ரெண்டாம் பாதம் புஷ்கர நவாம்ச பாதம். இது சந்திரன் இது எங்கே அமையும் என்றால் ரிஷபராசியில் அமையும் இந்த காலம். அடுத்தது செவ்வாயின் மிருகசீரிசம் சித்திரை அவிட்டை இந்த இதுக்கு புஷ்கர நவாம்சம் கிடையாது. அடுத்தது புதனுடைய ஆயில்யம் கேட்டை ரேவதி இதுக்கும் புஷ்கர நவாம்சம் கிடையாது. அடுத்தது குருவின் நட்சத்திரங்களான பூ புனர்பூசம் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரங்களும் ரெண்டு நாலாம் பாதங்கள் புஷ்கர நவாம்ச பாதங்கள். இது நவாம்சத்தில் பார்த்தீங்களா ரிஷபத்திலையும் அண்டு கடகத்திலையும் வரும். அடுத்தது குரு குரு சுக்கிரன் சுக்கிரனுடைய மூன்றாம் பாதம் புஷ்கர நவாம்ச பாதம். சுக்கிரனுடைய பரணி பூரம் பூராடம் இந்த மூன்று நட்சத்திரம் இந்த மூன்றாம் பாதம் புஷ்கர நவாம்ச பாதம். இது வந்து இதில் பார்த்திங்கன்னா நவாம்சத்தில் விருச்சிகத்தில் அமையும். அடுத்தது சுக்கிரன் சனி சனியினுடைய இரண்டாம் பாதம் வந்து புஷ்கர நவாம்ச பாதம். சனியினுடைய நட்சத்திரங்களான பூஷம் அனுசம் உத்திரட்டாதி இதனுடைய பாதம் இரண்டாம் பாதம் புஷ்கர நவாம்ச பாதம். இது வந்து கன்னியில் கன்னியில் வந்து நவாம்சத்தில் அமையும். அடுத்து ராகுவின் ராகுவின் நட்சத்திரங்களான பூர திருவாதிரை சதை திருவாதிரை சதை விசாகம் சதயம் இந்த நாளில் நாலாம் பாதம் வந்து புஷ்கர நவாம்ச பாதம். இது வந்து எங்கே பார்த்தீங்கன்னா மீனத்தில் அமையும். அதே போல் கேதுவுக்கு புஷ்கர நவாம்ச பாதங்கள் கிடையாது. இந்த புஷ்கர நவாம்சத்தில் அமையும் கிரகங்கள் தன் தசா காலத்தில் மிக உயரிய பலன்களை அமை கொடுக்கும் என்பது ஜோதிடத்தில் இருக்கப்பட்ட விதிகள். மேலும் இந்த புஷ்கர நவாம்சத்தில் ஒவ்வொரு பாவகத்திலும் அந்த கிரகம் தான் என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஆ லக்னாதிபதி புஷ்கர நவாம்சத்தில் இருந்த ஒன்றாம் பாதத்தில் இருந்தால் அவர் தோற்றம், குணம், தன்னம்பிக்கை உடையவராகவும் புகழ் பெறுபவராகவும் வல்லமை படைத்தவராகவும் இருப்பார். அடுத்தது இரண்டாம் பாவகத்தில் புஷ்கர நவாம்ச கிரகம் இருந்து தன் திசையை நடத்தும்போது நல்ல குடும்பம், நல்ல உணவு, நல்ல வருமானம் இந்த மாதிரி இதுகளை அவருக்கு கொடுக்கும். அடுத்தது மூன்றாம் பாவகத்தில் புஷ்கர நவாம்ச ப கிரகம் இருந்து தன் திசையை நடத்தும் போது அவர் வந்து எழுத்தாளராகவும் குறுகிய பயணம் உடையவராகவும் இந்த க ஐடி, ஃபேஸ்புக் இந்த மாதிரி யூடியூப் இந்த மாதிரி இதெல்லாம் மிகவும் பிரபலமானவராக இருப்பார். அதாவது நாலாம் பாவகத்தில் புஷ்கர நவாம்ச கிரகம் இருந்தால் அது புஷ்கர நவாம்சத்தில் இருந்து கிரகம் நடத்தும்போது அவர் அவருக்கு தாயாரின் அனுசரம் இருக்கும், நல்ல வீடு, வாகனம், யோகம் அம்மா இருக்கும், அம்மாவின் ஆதரவு இருக்கும், நல்ல கல்வி பெற்றவராக இருப்பார். ஐந்தாம் பாவகத்தில் புஷ்கர நவாம்ச கிரகம் இருந்து தன் திசையை நடத்தும் போது குழந்தை பாக்கியம், ஜோதிடம், அரசியல், சினிமா, குலதெய்வ அனுகிரகம் போன்றவை மிகவும் சிறப்பாக அமையும். அடுத்து ஆறாம் பாவகத்தில் புஷ்கர நவாம்ச கிரகம் இருந்து தன் திசையை நடத்தும் போது நிரந்தரமான உத்தியோகம் கிடக்கும், தாய்மாமன் உறவு இருக்கும், அங்கே நோய், எதிரி, கடன் போன்ற அசுபமான கிரகங்கள் எதுவும் நடக்காது. அடுத்து ஏழாம் பாவகத்தில் புஷ்கர நவாம்ச கிரகம் நடக்கும்போது நல்ல மனவாழ்வும், சமுதாய அந்தஸ்தும், தொழில் நண்பர்கள், நல்ல கூட்டாளி, நல்ல மனவாழ்க்கை இது மாதிரி அமைவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்து எட்டாம் பாவகத்தில் ஒரு கிரகம் இருந்து புஷ்கர நவாம்சம் இருந்து தசை நடத்தும் போது அவர் தீர்க்க ஆயுளாக இருப்பார், பரம்பரை சொத்து உடையவராக இருப்பார், மறைபொருள் ஞானமாக உடையவராக இருப்பார். பர்டிகுலராக அவர் ஜோதிடத்தில் மிகவும் புகழ் பெறுபவராகவும் இருப்பார். அடுத்து ஒன்பதாம் பாவகத்தில் ஒரு கிரகம் இருந்து புஷ் புஷ்கர நவாம்சத்துக்கு நடக்கும்போது அவர் பயங்கர பாக்கியவானாக இருப்பார். ஆன்மீகத்திலும் அதிர்ஷ்டம் நீண்ட துயரமும் நீண்ட தூர பயணம் செய்பவராகவும் உயர் கல்வி பெறுவராகவும் ஆராய்ச்சி கல்வி பெறுவராகவும் இருப்பார். அடுத்தது பத்தாம் பாவகத்தில் புஷ் ஒரு கிரகம் இருந்து புஷ்கர நவாம்சத்தை நடத்தும்போது தொழில் வெற்றி பெறுவார். அவர் சொந்த தொழில் மற்ற தொழில் மூலம் லாபம், அதுவும் இல்லாமல் மாமியார் ஆதரவு இதெல்லாம் அவர்களுக்கு இருக்கும். அதற்கு பதினொன்றாம் பாவகத்தில் ஒரு கிரகம் இருந்து புஷ்கர நவாம்ச கிரகம் நடத்தும்போது லாபம், முதலீடுகள், சேவிங்ஸ், எஃப்டி, நண்பர்கள் இவர்களெல்லாம் உதவி பெறுவார்கள். அடுத்தது பன்னெண்டாம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்து புஷ்கர நவாம்சம் இருக்கும்போது வெளிநாடு செல்லும் யோகம், வங்கி முதலீ வெளிநாடு லாபம், சுப விரயம், நல்ல தூக்கம் இவை போன்ற அமைப்புகள் இருக்கும். ராகு கேது புஷ்கர நவாம்சத்தில் அமரும் ராகு கேதுக்குள் எந்த வீட்டில் அமர்கிறதோ அந்த வீட்டின் பலனை கொடுக்கும். மாந்தி இருந்தால் அக்கிரகத்தின் தொழில் அமையும். மாந்தி புஷ்கர நவாம்சத்தில் அமரும் போது அது எந்த கிரகமோ அந்த கிரகத்தை சார்ந்த தொழில் அவர்களுக்கு அமையும். சப்போஸ் மாந்தி கேது சாரத்தில் இருந்தால் அவர் கண்டிப்பாக அவர் ஜோதிடத்துறையில் மிகவும் புகழ் பெறுவார்கள். அல்லது மாந்தி புதன் நட்சத்திரமான ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திரத்தில் மாந்தி இருந்தாலும் கண்டிப்பாக ஜோதிடத்துறையில் புகழ் பெறுவார்கள். அடுத்தது இப்போ ஒவ்வொரு கிரகத்துக்கும் இந்த புஷ்கர நவாம்ச பாதம் இருந்தால் அவங்க என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ சூரியன் கிரகம் வந்து புஷ் புஷ்கர நவாம்சத்துலேருந்து திசை நடத்தும் போது அவர் வந்து சூரியனார் கோயிலில் சிவ வழிபாடு செய்வது சிறப்பு. செவ்வாய் கிரகம் அந்த மாதிரி அமர்ந்திருந்தால் பழனி வழிபாடு செய்வது நல்லது. சந்திரன் அந்த மாதிரி இருந்ததுன்னா அம்பாள் வழிபாடு செய்வது சிறப்பு. புதன் வழிபட்டிருந்தால் புஷ்கர நவாம்சத்திலிருந்து திசை நடத்தும் போது நம்ம வந்து இது மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போவது சிறப்பு. அடுத்து குரு அந்த புஷ்கர நவாம்சத்திலிருந்து அந்த சமயத்தில் நம்ம ஒரு கோயிலுக்கு போகணும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகனுக்கும், சுக்கிரன் புஷ்கர நவாம்சத்திலிருந்து கோயில் கோயில் செல்ல வேண்டுமென்றால் ஸ்ரீரங்கம் கோயிலுக்கும் செல்வது சிறப்பு. சனி பகவான் இருக்கும்போது புஷ்கர நவாம்சத்தில் இருக்கும்போது நிர்வாக காசி செல்வது மிகவும் சிறப்பு. ஏன்னா சகுப சனி பகவானின் வீடு சொந் தலைமையே வந்து காசி தான். பர்டிகுலராக காசி சாதகம் உள்ளவர்கள் அங்கே செல்வது மிக மிக சிறப்பு. அடுத்தது ராகு புஷ்கர நவாம்சத்திலிருந்து தன் திசை கோயிலுக்கு செல்பவர்கள் திருநாகேஸ்வரமும் கேது திருகேஸ்வர பள்ளமும் செல்வது சிறப்பு. இங்கே புஷ்கர நவாம்ச கிரகத்தின் உணவை சாப்பிடுவது நல்லது. இப்போ ஒருவருக்கு ஒரு புஷ்கர நவாம்சத்தில் சப்போஸ் ஒரு உத்திரம் கிரகம் புஷ்கர நவாம்சத்தில் இருந்தால் ஒரு மாதுளம் பழம் சாப்பிடுவது மிகவும் சிறப்பு. இப்போ அவர் ஜாதகத்தில் நீங்கள் பார்க்கலாம் எத்தனை கிரகங்கள் புஷ்கர நவாம்சத்தில் இருக்கிறது என்று தெ தெரிந்து கொண்டு அந்த கிரகம் தன்னுடைய திசையை நடத்துகிறதா புத்தியை நடத்துகிறதா என்று பாருங்கள். கண்டிப்பாக அது வந்து சக்ஸஸ் ஆகும். எனக்கு வந்து நாலு கிரகங்கள் புஷ்கர நவாம்சத்தில் இருக்கிறது. புதன் வந்து புஷ்கர நவாம்சத்தில் இருக்கிறது, அது அதிக பாகை பெற்ற கிரகம், அது தன்னுடைய திசை இப்போ நடத்தி கொண்டு இருக்கிறது. புதன் அது சுக்கிரனும் எனக்கு புஷ்கர நவாம்சத்தில் தான் இருக்குது, கேது புஷ்கர நவாம்சத்தில் தான் இருக்குது. அது மாதிரி எல்லாமே இப்போ கேது எனக்கு புஷ்கர நவாம்சத்தில் இருந்து இருப்பதனால தான் அந்த ஜோதிடத்துக்கு நான் வந்தேன். ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் நான் பேங்கில் ஒர்க் பண்ணிட்டு வந்ததுக்கு காரணமே கேது புஷ்கர நவாம்சத்தில் கேட்டை நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறது. கேட்டை நட்சத்திரம் வந்து புதனுடைய நட்சத்திரம். புதன் அப்படின்னாவே அங்கே ஜோதிடம் தான்.
பேங்க் இருக்கு சார். கணிதங்கிறது அதானே பேங்க்ல தான் சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்
அதுக்கு புதன் தானே காரணம். ஆமாங்க, பேங்க்ல வேலை செஞ்சாருன்னா புதன் தான், புதன் தான் காரணம்.
ஆமாம்மா புதன் தான்.
ஏன்னா கணக்கு இல்லாம பேங்க்ல வேலை செஞ்ச
அதுவும் இல்லாத ஒருவருக்கு லக்கண புள்ளி புஷ்கர நவாம்சத்தில் அமர்ந்திருந்தால் அவர் இரவா புகழ் அடைவார். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. ஏன் அப்படின்னா மற்ற கிரகங்களை விட இல்லைன்னா கவலையே இல்லை, லக்கண புள்ளி புஷ்கர நவாம்சத்தில் இருக்கணும். சப்போஸ் ஒருத்தர் மேச லக்கணமாக இருக்கிறாருன்னு வச்சிங்க, அவருக்கு வந்து அந்த லக்கண புள்ளி கிருத்திகையோ அல்லது பரணி மூணுலையோ அமர்ந்துட்டா அவங்க வாழ்நாளில் இரவா புகழ் உலக புகழ் அடைவர்களாக அவங்க தான் இருப்பாங்க. இதெல்லாம் வந்து உண்மை ஜோதிடத்தில். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கா நம்ம காந்தி இவங்கெல்லாம் வந்து அந்த மாதிரி இருந்து இந்த சுதந்திரத்தை வாங்க பாடுபட்டவர்களாக அவங்களாம் உண்டு. நிறைய இருக்காங்க புஷ்கர நவாம்சத்தில் இருக்காங்க. ஆனால் அவங்க கஷ்டப்பட்டு தான் அந்த புஷ்கர நவாம்சத்தில் இருக்கும்போது வரணும். ஆனால் அந்த திசைகள் வந்ததுன்னா அவங்களுக்கு மிகவும் சிறப்பு.
சப்போஸ் யாருக்கு ஒருத்தருக்கு எந்த கிரகமே புஷ்கர நவாம்சத்தில் இல்லை, சரி என்ன பண்ணலாம், அப்போ யோகம் கொடுக்காதா? கொடுக்கும். எப்படி அப்படின்னா, யார் ஒருத்தருக்கு புஷ்கர நவாம்சத்தில் பாதத்தில் ஒருத்தர் கிரகம் இருக்குதோ அவங்கள அந்த காரியத்துக்கு கூட்டி போனீங்களா அந்த காரியம் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இப்போ ஒரு பொண்ணு பார்க்க போகிறாங்கன்னு வச்சுக்க, அவங்களுக்கு வந்து எந்த இது இல்லைன்னா இப்போ யாருக்கு புஷ்கர நவாம்சத்தில் பாதத்தில் இருக்காங்களோ அவங்கள அழைச்சி செல்லும்போது அந்த காரியம் சக்ஸஸ். இதே மாதிரி நிறையா இருக்குது, நிறையா கான்செப்ட் போயிட்டே இருக்குது. புஷ்கர நவாம்சங்கிறது ஒரு பெரிய கான்செப்ட்டு, ஆனால் இம்பார்ட்டன்ட் கான்செப்ட் கான்செப்ட். அதில் நிறைய அதை கிரகங்கள் தன் திசையை நடத்தும் போது தான் தெரியும். இது ஜோதிடர்களுக்கு கண்டிப்பாக இது வரும். ஜோதிடர்களை எடுத்து சொல்லணும் எல்லாத்துக்கும். நீங்கள் ஜாதகத்தை வாங்கினதே புஷ்கர நவாம்சத்தில் பாதம் இருக்கா, ஓகே, அந்த காரியம் அவங்க வந்து வாழ்க்கையில் எப்படியும் வெற்றி பெற்றுருவாங்க அப்படிங்கிறதான் கான்செப்ட்டு. அந்த திசா வரணும். இது வந்து புஷ்கர நவம் இன்னும் நிறைய இருக்குது, நிறைய இருக்குது, நிறைய. இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து இந்த லட்சணம் இன்றைக்கி வந்து கோச்சாரப்படி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து புஷ்கர நாம விசாகம் நாலாம் பாதத்தில் இன்றைக்கி இருக்குது பார்த்தீங்கன்னா. அது சுக்கிரன் வந்து தைதுல கிரகத்தினுடைய கிரகம். தைதுல கிரகத்துக்கு சுக்கிரன் நாலாம் பாதத்தில் இருக்கும்போது அது எட்டாம் காலபுருஷனுக்கு இருக்கும்போது நமக்கு இன்றைக்கி ஜோதிட மீட்டிங் போட்டதுக்கு காரணமே அது வேலு திங்க் பண்ணி போட்டாரா அது என்னங்கிறது எனக்கு தெரியாது. அது அமையுது, ஆட்டோமேட்டிக்காக அது அமையுது. இதுதான் வந்து அமையக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி ஒவ்வொரு பா பாவத்துக்கும் பார்த்திங்கன்னா எந்த பா பாதம் வந்து புஷ்கர நவாம்ச பாதம்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசியில் பார்த்தீங்கன்னா பரணி மூணாம் பாதமும் கார்த்திகை ஒன்றாம் பாதமும் புஷ்கர நவாம்சம். ரிஷபத்தில் ரோகிணி ரெண்டாம் பாதமும் கார்த்திகை நாலாம் பாதமும் புஷ்கர நவாம்ச பாதங்கள். மிதுனத்தில் திருவாதிரை நாலாம் பாதமும் புனர்பூசம் ஒன்றாம் பாதமும் புஷ்கர நவாம்ச பாதம். கடகத்தில் பூசம் ரெண்டாம் பாதமும் புனர்பூசம் நாலாம் பாதமும் புஷ்கர நவாம்ச பாதம். சிம்மத்தில் பூரம் மூணாம் பாதமும் உத்திரம் ஒன்றாம் பாதமும் புஷ்கர நவாம்ச பாதம். அடுத்தது கடகத்தில் சிம் கன்னியில் உத்திரம் நாலாம் பாதமும் அஸ்தம் ரெண்டாம் பாதமும் புஷ்கர நவாம்ச பாதம். சுவாதி அதாவது துலாமில் சுவாதி நாலாம் பாதமும் விசாகம் ஒன்றாம் பாதமும் புஷ்கர நவாம்ச பாதம். அடுத்தது வி விருச்சகத்தில் பார்த்தீங்கன்னா அனுஷம் அனுஷம் இல்லை விசாகம் நாலாம் பாதமும் அனுஷம் ரெண்டாம் பாதமும் புஷ்கர நவாம்ச பாதங்கள். தனுசில் பூராடம் மூணாம் பாதமும் உத்திராடம் ஒன்றாம் பாதமும் புஷ்கர நவாம்ச பாதங்கள். மகரத்தில் உத்திராடம் நாலாம் பாதமும் திருவோணம் ரெண்டாம் பாதமும் புஷ்கர நவாம்ச பாதங்கள். கும்பத்தில் சதயம் நாலாம் பாதமும் பூரட்டாதி ஒன்றாம் பாதமும் புஷ்கர நவாம்ச பாதம். இதில் மீனம் மீனத்தில் புஷ்கர பூரட்டாதி நாலாம் பாதமும் சனி உத்திரட்டாதி ரெண்டாம் பாதம் புஷ்கர நவாம்ச பாதங்கள். இதில் மொத்தம் பார்த்தீங்களா புஷ்கர நவாம்ச பாதங்கள் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் இருபத்தி நாலு தான். ஒரு பாவகத்துக்கு ரெண்டு ரெண்டு பாதம் தான் இருக்கும், இருபத்தி நாலு பாதம். மற்ற மூணு கிரகத்துக்குள்ள ஒரு மூணு பன்னெண்டு முப்பத்தாறு பாதங்கள் வந்து இல்லை. டோட்டலாக பார்த்தீங்களா அந்த ஒரு நாற்பத்தெட்டு பாதங்களுக்கு இல்லை, இருபத்தி நாலு பாதங்கள் புஷ்கர நவாம்ச பாதம். எல்லாத்துக்குமே அந்த புஷ்கர நவாம்ச பாதத்தில் கண்டிப்பாக ஒரு கிரகம் இருந்தே தீரும். நீங்கள் செக் பண்ணிங்க உங்கள் ஜாதகத்தில். ஏன்னா எல்லாமே, ஏன்னா என்னை விட நீங்களாம் ஜோதிடர்கள், நான் வந்து சும்மா இப்போ லேட்டஸ்ட்டாக இப்போ தான் என்ட்ரு ஆகிருக்கேன் ஜோதிடத்தில். நீங்களாம் ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறீங்க, ஏன்னா எல்லாமே தெரியும். கண்டிப்பாக இருக்கும், அதன்படி தான் நடக்கும். இதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. வேலுக்காதது கூட பார்க்கலாம், கண்டிப்பாக இருக்கும், எல்லா ஜாதகத்துலையுமே இருக்குது. அடுத்து நாளைக்கு வந்து ஆருத்ரா தரிசனம் அப்படிங்கிறதுனால ஒரு சின்ன ஒரு பாட்டு. கங்கை அணிந்தவா கண்டோர் தொழும் விலாசா, சதங்கை ஆடும் பாத வினோதா, லிங்கேஸ்வரா நின்றால் துணை நீதான், தில்லை அம்பல நடராஜா செழுமைநாதனே பரமேசா, அலல் தீர்த்தாண்டவா வா வா அமிழ்தானவா, தில்லை அம்பல நடராஜா செழுமைநாதனே பரமேசா, எங்கும் இன்பம் விளங்கவே அருள் உமாபதி, எங்கும் அன்பம் விளங்கவே அருள் உமாபதி, வா வா அருள் இன்பம்தா, தில்லை அம்பல நடராஜா செழுமைநாதனே பரமேசா, பலவித நாடும் கலையேலும் பணிவுடனே உனை துதி பாடும், கல் பலவித நாடும் கலையேலும் பணிவுடனே உனை துதி பாடும், கலையலங்கார பாண்டிய ராணி நேஷா மலைவாசா மங்கா மதியானவா, தில்லை அம்பல நடராஜா செழுமைநாதனே பரமேசா. அனைவருக்கும் நன்றி. இந்த பிரபஞ்ச குழு, இந்த சிவசக்தி நவசக்தி ஜோதிடர்களுக்கு த திரு வேலு சிவா அவர்களுக்கு தன் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். மணிமுத்து ராசிபுரம், தொண்ணூற்றி ஏழு எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு முப்பத்தி மூணு ஐநூற்றி எழுபத்தி மூணு. ஓகே. அவர்.
மணிமுத்து ஐயா அவர்கள் புஷ்கர நவாம்சத்தை பற்றி ரொம்ப சிறப்பாக பேசியிருந்தார். கொஞ்ச நேரம் பேசியிருந்தாலும் மணி மணியாக பேசியிருந்தார். அதுவும் இல்லாமல் அந்த ஆருத்ரா தரிசனம் அப்படிங்கிறத பற்றி ஒரு அந்த பாடல் வந்து ரொம்பவும் சிறப்பாக இருந்தது. அவருக்கு மதிப்புக்குரிய ஆசிரியர் தங்க அருணாசலம் அவர்கள் பொன்னாடை போத்தி கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.